காவியம் பாடவா காதலே. ஹாய் பூ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் பூ, நம்மளோட சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம் பூ. அதை எல்லாரும் கொஞ்சம் பாத்துருங்க. பார்த்தா தான் நாங்க எடுத்து போட முடியும். அப்புறம் அந்த கதையை ஜாலியா என்டர்டைன்மெண்ட்டா கொண்டு போலாமா, இல்ல சீரியஸா சீரியல் மாதிரி கொண்டு போலாமா? உங்களுக்கு எது பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க பூ. மறக்காம சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனல்ல வீடியோ பாத்துருங்க. அப்புறம் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம கிராமத்துக்காவியம் கதைக்குள்ள போவோம். இவ எதுக்கு இப்ப என்னைய கூப்பிட்டியா? இவ கூப்பிட்டாலே ஏதாவது ஏழ்ரை இருக்குமே. ஆசத்து பொம்பளை வேற இல்லையே, எதுக்கு கூப்பிடுறா? ஐயோ, சோதனை ஒரு சூசால மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கோம்.
சித்தி, என்ன சித்தி உங்களுக்கு சன்னி வந்துட்டோ?
ஆமா, எனக்கு திடீர்னு சளி வந்துட்டு நான் போய் படுக்க போறேன்.
சித்தி எனக்கு ரொம்ப வயிறு வலிக்கு சித்தி, தாங்க முடியல.
பேர்ல போவா ஜூஸ் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு, என்ன அதையே சொல்லி சொல்லில நம்மள பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு அவளுக்கு மேல நம்ம நடிச்சிட்டு ஓடிடணும்.
சித்தி குனிஞ்சுன்னு என்ன யோசிக்கிற சித்தி?
நான் எங்க குனிஞ்சு நின்னு யோசிக்கிறேன்? குளிர் காய்ச்சல்ல ஆடிட்டு இருக்கேம்மா. என்னை அப்படியே கை தாங்கல பிடிச்சிட்டு போய் ரூம்குள்ள படுக்க வச்சிரா.
சித்தி காமெடி பண்ணாங்க சித்தி. குளிர் காய்ச்சல்ல நடுங்கினாச்சுன்னா காலை அடையலையே.
காலம் நடுங்குதுமா, புடவை கட்டி இருக்கிறதுனால உனக்கு தெரியல. பயங்கரமா குளிர் காய்ச்சல்ல நடு நடுன்னு நடுங்குது. என்னை அப்படியே கை தாங்கல பிடிச்சிட்டு போய் உள்ள படுக்க வச்சிரா.
முடியாது முடியாது. உங்களுக்கு குளிர் காய்ச்சல் வந்தாலும் சரி, பறவை காய்ச்சலே வந்தாலும் சரி, ஆளுக்கு நாலு தோசையை ஊத்தி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு படுங்க.
முடியாது முடியாது, என்னால தோசை ஊத்த முடியாது, சாப்பிடவும் முடியாது.
சித்தி உங்களை யார் சாப்பிட சொன்னா? நீங்க சாப்பிடாதுங்க. நாங்க எல்லாரும் பசியோட இருக்கோம்ல, எங்களுக்கு ஊத்தி தாங்க தோசை.
எனக்கு கை கால்லாம் இந்த மாதிரி நடுங்குது, நான் இதோட வந்து அங்க தோசை ஊத்த முடியுமா? கையை வச்சு தோசை சுடியேனே அடுப்புக்குள்ள விட்டுருவேன். என்னால முடியாதுமா, நீயே பாத்துக்க.
என்னது இது சித்தி இன்னைக்கு பழி வாங்கிட்டோம்ல? அது என்னடானா பயந்துட்டு வீட்டுக்கு ஓடி போயிட்டு, இது என்னடானா பயந்துட்டு ரூம்குள்ள ஓடுது. நம்மளை பார்த்தாலே பயந்து ஓடுதுல. இன்னைக்கு ஒரு நாள் போனா போயிட்டு போட்டோம், நாளைக்கு வச்சுக்கிடி ஜூஸ் கொடுத்து பழி வாங்கியா பாக்குறிய? நான் யாருன்னு புரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. இன்னைக்கு நம்ம தான் தோசை சுடணுமோ? இந்த கிளவி வேற ரெண்டு சட்னி வைங்களா சொல்லிட்டு போகுது. நம்மளுக்கு தெரிஞ்சதை வைப்போம், திங்காத திங்காத அவியப்பாடு.
ஆனந்த், எனக்கு வளகாப்பு நடக்க போதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆனந்த்.
எனக்கும் தான் சரோ.
ஆமா, அதெல்லாம் எப்படி இருக்கும்
தெரியல சரோ. நான் முன்ன பின்ன வளகாப்பு ஃபங்க்ஷன்ல போனதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது.
இல்ல ஆனந்த், போட்டோலாம் எடுப்போம்ல, அதெல்லாம் எப்படி எடுக்கணும்? அனுஷ்கா பிரவீன் எடுத்தவள அந்த மாதிரி நம்ம எடுப்போமா?
எடுக்கலாம் சரோ.
உங்க அண்ணனும் குழந்தைய எடுத்தவள அந்த மாதிரி?
ஆ, அப்படியே எடுக்கலாம் சரோ.
<laughs> அழகா இருக்கும்ல.
ஆமா சரோ, அழகா இருக்கும்.
ஆனந்த், என்கிட்ட நிறைய நகை இல்லையே, அது எங்க வாங்க?
சரோ, என்கிட்ட ரூபா இருக்கு, நம்ம வேணா கவரிங் நகை வாங்குவோமா? சொல்லியிருந்தா துணி எடுக்க போகும்போதே வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஆனந்த், தங்க நகை போட்டா அழகா இருக்கும்ல.
அழகா இருக்கும் சரோ, ஆனா நம்மகிட்ட இல்லல்ல. எங்க அம்மாட்ட நகைலாம் இருக்கு, வேணா கேட்டு பாப்போமா?
வேண்டாம் ஆனந்த், உங்க அம்மா கோவப்படுவாவ. இப்பதான் என் கூட கொஞ்சம் பாசமா இருக்காவ, அதையும் கெடுத்து விட்ட மாதிரி ஆயிடக்கூடாது.
இல்ல சரோ, எங்க அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டா. ஏன்னா நீ இப்ப மாசமா இருக்கல்ல.
இல்ல ஆனந்த், உங்க அம்மா ஏதாவது நினைப்பாவ, இத காரணமா வச்சு ஒண்ணு ஒண்ணா கேட்கான்னு நினைப்பாவ. உங்க அம்மா இதுக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம் ஆனந்த். ஆனாலும் பட்டுச்சேலையெல்லாம் கட்டிட்டு நகை இல்லைல்ல, அதுக்கு தான் கேட்டேன். இதுக்கு முன்னாடி கவரிங் செயின்லாம் வாங்கியிருந்தோம்ல, அதெல்லாம் ஒரு மாதிரி வெள்ளையாயிட்டு.
பரவாயில்ல சரோ, மறுபடியும் வாங்கிக்கிடுவோம். உனக்கு என்ன மாடல்ல வேணும்னு சொல்லு, ரூபா இருக்கு, நான் வாங்கி தரேன்.
ம் சரி ஆனந்த். அப்படின்னா என்னைய கூட கூட்டிட்டு போங்க, நானே பார்த்து வாங்கி.
சரி சரோ.
தோசையம்மா தோசை, இது மருமவ சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. மாமனாருக்கு 5, என் புருஷனுக்கு 4, என் குழந்தனுக்கு 3, அந்த டோப்பா மண்டைக்கு 2. அவ வயிற்றுல இருக்கே ஒரு வண்டு, அதுக்கெல்லாம் கொடுக்காண்டா, அது அவளே திங்கதுல போயிடும். மாமியார் கிழவிக்கு 1. அப்ப எனக்கு
உனக்கு வெறும் பண்ணு.
யார் இது? சித்தியா? வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்து. கரண்டி பிடிங்க, தோசையை சுடுங்க, நான் உட்காந்து சாப்பிடி. மூஞ்சி நல்லா தெளிவா இருக்கு, குளிர் காய்ச்சல்லாம் போயிட்டு போல.
இல்லம்மா, பசியில தான் குளிர் வந்திருக்கு. உள்ள போன பிறகுதான் எனக்கே தெரியும். சாப்பிட்டுட்டா சரியாயிரும்மா.
ஓ அப்படியா? அப்ப எல்லாருக்கும் சுட்டு கொடுத்துட்டு சாப்பிடுங்க வாங்க.
ஐயோ, அது வரைக்கும் தாங்காது, திரும்பவும் ஆடிரும். முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வேணா உனக்கு சுட்டு தரமா?
அஸ்கு புஸ்கு அதெல்லாம் முடியாது, வேலை செய்யாம ஒரு வாய் தோசை சாப்பிடக்கூடாது.
நான் ஒரு வாய் சாப்பிட மாட்டேம்மா, இங்க இருக்க மொத்த தோசையும் கூட சாப்பிட்டுருவேன்.
தோசையில கை வைக்கக்கூடாது.
ரொம்ப பசிக்குது எனக்கு, சாப்பிட்டே ஆகணும்.
ஓ அப்படியா? முந்தா நாள் உள்ள கஞ்சி கிடக்கு போய் குடிச்சிட்டு வாங்க போங்க.
அதெல்லாம் எப்படி குடிக்க முடியும்? தோசை நல்லா வாசனையா இருக்கு.
தோசையில கை வச்சியே சுட்டு விடுவேன். நானே வயிற்று வலியில உட்காந்து தோசை சுட்டுட்டு இருக்கேன்.
இத ஒண்ணு ஆ சொல்லிடுறியா? ஏன்னா இவளுக்கு மட்டும் தான் வயிறு இருக்க மாதிரி. குழந்தை கல்லுல இருக்க தோசை கரைஞ்ச மாதிரி இருக்கு பாருமா.
அப்படியா?
திரும்பிட்டா இதான் நல்ல சான்ஸ், தோசையை தூக்கிட்டு ஓடிடுவோம்.
சித்தி தோசை எங்க கரிஞ்சிருக்கு? கரியவே இல்லையே. உங்களுக்கு கண்ணு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன், வந்து பாருங்க. ஏய் சித்தி உங்களை தான். என்னது இது, ஆளை காணோம்? ஆ என்னது இது, இங்க இருந்து தோசையை காணோம்? அட சித்தி, தோசை ஆட்டை போட்டுல போயிருக்கு. நான் அதை சுட வச்சிடலான்னு பார்த்தா என்னைய சுட வச்சு சாப்பிட்டுட்டேன். ஒரு தோசை தானே போயிருக்கு, திரும்ப வரட்டும் பார்த்துக்கிடி. ஏத்தேய் ஏத்தேய், தோசையை சுட்டாச்சு, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க.
என்ன டேஸ்டா இருக்கு! இவ சுட்டா கூட தோசை நல்லா இருக்கே. நல்லாதான் மொறு மொறுன்னு மெலிசா சுட்டுருக்கா. வேற எதுக்கு மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்கதான். தோசை தர மாட்டேன்னு சொன்னா எப்படியும் ஆட்டையை போட்டுட்டு வந்து சாப்பிட்டாச்சு. ஆனா ஒரு தோசை நம்மளுக்கு பத்தாதே.
சுட்டு வைக்கட்டும், மறுபடியும் போய் ஆட்டையை போட்டு வந்துருவோம். தோசை காலியாயிட்டே, போய் மெதுவா ஆட்டையை போட்டுட்டு வந்துருவோம்.
சந்தில பொந்தல இருக்கவே இல்லை, தோசை வேணா வாங்க. அப்புறம் எனக்கு சுட்டு தரல உனக்கு சுட்டு தரலன்னு சொல்லக்கூடாது. ஏ எல்லாரும் ஓடி வாங்க, இல்லைன்னா நானே சுட்ட தோசையை அவ்வளோத்தையும் தின்னுபிடுவேன்.
திரும்பிதான் உட்காந்துருக்கா. மறுபடியும் தெரியாம தூக்கிட்டு ஓடிடுவோம். அதுலதான் சட்னி இருக்கே.
இதுக்கு மேல நான் தோசை சுடணுமா வேண்டாமா? ஒரு மனுஷன் எவ்வளவு நேரம் தான் காத்துக்கிட்டு இருக்க முடியும்? வாங்க எல்லாரும் சாப்பிடறதுக்கு சீக்கிரமா வாங்க.
என்ன கோமரி, எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க? சுட்டு அப்படியே அடுக்கி வைக்க வேண்டியதானே? வந்த ஆளுக்கு நாள் எடுத்து வச்சு திங்க போறாவே.
வெளியே வந்தா தானே எல்லாரும் சாப்பிட முடியும். ரூம்குள்ளே இருந்தா எப்படி சாப்பிட முடியும்? நம்ம ஆட்டுக்கு சுட்டு சுட்டு அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சுட்டு சுட்டு அடுக்கி வச்சிருக்கியே, எங்க இருக்கு?
இங்கதான் இருக்கு.
இங்க இருக்க, எங்க இருக்கு கோமரி? ஒரு தோசை கூட இன்னும் சுடையில, அதுக்குள்ள ஊரே கூப்பிடுறியே எதுக்கு?
ஆ தோசை காணோம். ஏத்தே இங்கதான் சுட்டு அடுக்கி வச்சிருந்தேன் தேய், தோசை காணோம்.
ராத்திரியில காக்கா வந்து தூக்கிட்டு போயிருக்கோம். கோமரி கனா காண்டிட்டு இருக்கியோ? ஒரு தோசை கூட இன்னும் சுடையில, அதுக்குள்ள கூவி கூவி எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு இருக்கா. வயித்து பிள்ளைகாரியா வந்தானா தோசை எடுத்து வச்சு திம்பா. சுட்டு வையன் கோமரி. ஒரு ஒரு தோசை நீ சுடுற வரைக்கும் அவ காத்துக்கிட்டு நிப்பாவல. முதல்ல தோசையை ஊத்து.
என்னடா இது மாயமா இருக்கு? அவ்வளோ தோசை சுட்டு வச்சிருந்தேன் ஒன்னையும் காணோம். ஓஹோ செல்லம்மா சித்தி வேலையோ? இதுக்கும் சேர்த்து வச்சுக்கிட்டே வேலை. எனக்கு முதல்ல இருந்து நான் தோசை ஊற்றணும். ஒரு ஒருத்தரும் அஞ்சா சாப்பிடாம எத்தனை 5 கிலோ உட்காந்து சுடுறது?
இன்னைக்கு குளிர்ஜரம் வந்துட்டுன்னு வேலை செய்யாம தப்பிச்சாச்சு. நாளைக்கு எப்படி தப்பிக்கலாம்? இவன் நாளைக்கு வயிற்று வலியும்பாலே. ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுட்டு நீ ரொம்ப தான் படுத்துறா. எனக்கா நடிக்க தெரியாது, நான் இவளுக்கு மேல நடிப்பேன். நாளைக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லி படுத்துக்கிடணும், எலும்பவே முடியலன்றணும். என்ன செய்வா? இதே மாதிரி சோறு வாங்கி போடுவா, நான் உட்கார்ந்து திம்பேன். நாங்களாம் யாரு, எவ்வளவு பெரிய ஆளு? இவ கிடக்கா சுண்டக்கா. நாளையில இருந்து ஏன் ஆக்டிங்க இவ பாப்பா. மருமகளே, எம்மாடி மருமகளே, வாங்க தேய். ரெண்டு பேரும் சாப்பிட வாங்கம்மா. தோசை சுட்டுட்டு இருக்கா, நல்லா சூடா சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். வாங்க சாப்பிடுறதுக்கு. சரி தே, வாரேன். ஐயா ஆனந்த், நீயும் வாயா, அவளை கூட்டிட்டு வா.
ஆ சரிம்மா வாரேன்.
மருமகளே நல்லா சாப்பிடுமா, கை நிறைய அள்ளி வாய் நிறைய சாப்பிடு.
ஏத்தே தோசை எப்படி கை நிறைய அள்ளி வாய் நிறைய சாப்பிட முடியும்? தோசையை பிக்கணும், அந்த சட்னியில ஒருக்க தொடணும், இந்த சட்னியில ஒருக்க தொடணும், அப்புறம் தான் வாய்க்குள்ள வைக்க முடியும். அள்ளி வாய் நிறைய சாப்பிட என்ன சோறா? என்னத்தை நீங்க தோசை திங்கிற முறையை மாத்தி விடுறிய?
கோமரி அவ வயித்து பிள்ளைக்காரி, நல்லா சாப்பிடணுமேங்கிறதுக்கு தான் அப்படி சொன்னேன். இப்போ அவளுக்கு மட்டும் இல்ல, அவ பிள்ளைக்கு சேர்த்து அவ சாப்பிடணும். அதனால தோசையா இருந்தாலும் சரி, இட்லியா இருந்தாலும் சரி, நல்ல கை நிறைய அள்ளி வாய் நிறைய தான் சாப்பிடணும்.
ஏத்தே எப்படின்னா அவளுக்கு எத்தனை சாப்பிடணும், அவ பிள்ளைக்கு எத்தனை சாப்பிடணும்?
எதுக்கு இப்படி கேக்கா?
சொல்லிட்டேன்னா சேர்த்து சுட்டுருவே எல்லாத்தே.
ஓஹோ, எண்ணி எண்ணி தான் தோசை சுடுறியப்போ. இப்படி எண்ணி எண்ணி கொடுத்தா வயித்துல தான் ஒட்டுமா இல்ல உடம்புல தான் ஒட்டுமா கோமரி?
ஏத்தே என்னம்மா கொடுத்தாச்சுன்னா அப்ப தோசை பூரா உடம்புல ஒட்டிக்கிடுமா? இத்தனால எனக்கு இது தெரியாம போச்சே. என் பக்கத்துல வந்து நில்லுங்க தேய். என்ன சுடியதெல்லாம் என்னாம உங்க வயிற்றுலயும் மேலேயும் ஒட்டி பாக்குறேன், ஒட்டுத்தானி பாப்போம்.
கோமரி, உன்னைய வச்சுக்கிட்டு ஒரு தோசை கூட ஒழுங்கா சுட்டுக்கிட முடியாது.
ஏன் நான் என்ன மெல்லிசா இவ்வளவு அழகா தோசை சுட்டு இருக்கேன் இப்படி சொல்லிவிட்டீங்களே தேய். என் தோசை எப்படி இருக்குன்னு செல்லம்மா சித்தியை கேட்டு பாருங்க, சொல்லுவாவ.
அவளுக்கு எப்படி தெரியும்?
நான் இவ்வளவு நேரமா சுட்டு சுட்டு அடுக்கி வச்ச தோசையை மொத்தமா தூக்கிட்டு போய் தின்னுக்கிட்டு இருக்காவ.
சரி சரி, அவளா தின்னால நல்லா சூடா சுட்டு சரோஜாக்கு ஒண்ணு எடுத்து வை. அவ சாப்பிட்டு முடிச்ச பிறகு நான் சாப்பிட்டேன். ஏத்தே அதான் சுட்டு அடுக்கி வச்ச தோசை இருக்குல்ல, அதை எடுத்து சாப்பிடுங்க. நான் வேணா சூடா வாங்கிக்கிறேன். இல்லம்மா, நீ சாப்பிடு, உனக்கு எடுத்து வச்சுட்டு நான் பிறகு சாப்பிடு. சரி தேப்பா, அத்தானையாவது கூப்பிட்டு கொடுங்க.
நானும் என் புருஷனும் ஒன்னா தான் உட்காந்து சாப்பிடுவோம். என் புருஷன் சொல்லியிருக்காரு, நான் தோசை சுட்டாலும் சரி சப்பாத்தி சுட்டாலும் சரி ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம் நீ. அதனால சுட்டு நான் பெட்ரூம்க்கு எடுத்துட்டு போயிருவேன்.
புதுசு புதுசா தான் நடிக்க கோமரி. அவன் சொல்லியிருக்க மாட்டான், நீ தான் சொல்லிட்டு திரியான்னு நினைக்கேன்.
இல்லை இல்லை, என் புருஷன் தான் சொல்லியிருக்காரு. நீங்க இதை எடுத்து சாப்பிடுங்க தேய், மாமாக்கு எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் எங்க ரெண்டு பேருக்கும் அதுக்கப்புறம் சுட்டுக்கிடி.
சரி சரி, மருமவளே நீ சாப்பிடு, மாத்த பிறகு சாப்பிடு. ஆ சரி.